பேரூராட்சி வாராந்திர ஆட்டுச்சந்தை, தூத்துக்குடி வட்டம். வெள்ளிக்கிழமை சந்தை. வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிலேருந்து சனிக்கிழமை காலையில் 10 மணி வரைக்கும் சந்தை. சந்தையோட லொக்கேஷன் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம், பாரதியார் பிறந்த ஊர். மதுரையிலிருந்து 100 கிலோமீட்டர். தம்பி, மதுரையிலிருந்து எட்டயபுரம் 100 கிலோமீட்ரு, தூத்துக்குடியிலிருந்து 55 கிலோமீட்ரு. திருநெல்வேலியிலிருந்து வந்தீங்கன்னா திருநெல்வேலி, கோயில்பட்டி, எட்டயபுரம். கோயில்பட்டியிலேருந்து 14 கிலோமீட்ரு. இதுதான் சந்தையோட இருக்கிற லொக்கேஷன். சந்தை எட்டயபுரம் பேருந்து நிலையத்தில் இருந்து சந்தை இருக்கு. ரைட். நண்பர்கள் அனைவரும் லைவுக்கு வரவும், வந்து உங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தை கேட்கலாம். கோகுல் கிருஷ்ணா வணக்கம். சீனிவாசன் மீனா குட் மார்னிங். புதியம்புத்தூர் சந்தையில் பார்த்தது மறுபடியும் வந்திருக்கீங்க, நன்றி. இந்த சந்தையில் என்னென்ன குட்டிகள்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமை சந்தையில் அதிகப்படியான செம்மறி குட்டிகள் வரும். செம்மறியில் பொட்டுல ஒரு 4-5 பொட்டு குட்டிகள் வரும். பொட்டு, வெள்ளை பொட்டு, கருப்பு செம்மறி எல்லாமே நாட்டாடுகளாக வரும். அதே மாதிரி இதில் வெள்ளாடுகளில் வந்து மயிலம்பாடி, வெள்ளாடுகளில் வந்து கொடியாடுகள், அந்த வேலியாடு அந்த இதை சொல்லுவாங்க. எல்லாமே ஒரிஜினல் பிரீடு நாட்டாடுகள் தான் இங்கே வரும். இந்த மற்ற சந்தைகள் மாதிரி ஆந்திரா, கர்நாடகாலாம் இங்கே வராது. அதில் இந்த சந்தை புகழ்பெற்ற சந்தை. 10 டிஸ்ட்ரிக்ட் கவர் ஆகும். ரைட். தாயாடும் குட்டியும் காமிங்க, காமிச்சிருவோம். இந்த ஒரு சிறப்பான ஆடுகள் வருது, அதை அப்படியே பேட்டியை போட்டுருவோம். நல்ல முரடா இருக்க. ஆனா ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? ஏ வா, ஆ
19 ரூபா கரையம்மா. அப்படி
சீட்டு வாங்கிக்கோங்க. ஒரு ஒன்று வந்து 19,000மா?
19,000.
நல்ல எட்டயபுரம் பொட்டுல வெள்ளை பொட்டுல பருங்கிடா.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன தேவைக்காக வாங்கி போகுது?
ஏ வளர்ப்புக்கு தானே, வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கா? வளர்ப்புக்கு ஆட்டுக்கு கிடக்கோ?
ஆட்டுக்கு ஆட்டு
ஆ ரைட். என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது? சொன்னது என்னது?
23 ரூபா கிடைக்கும்.
23 சொல்லி 19க்கு ஒரு கிடா.
ஒரு கிடாய் ஒன்று 23 ரூபா சொல்லி 19 ரூபா.
பல்லுலாம் எப்படி? ரெண்டா நாலா?
ரெண்டு பல்லு ரெண்டு பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு. நம்ப முடியாத வளர்ச்சி, சரியான வளர்ப்பு, குறுக்கெல்லாம் பயங்கரமா இருக்கு. சூப்பர். ரைட். எவ்வளோ ஆடு வச்சிருக்கீங்க? 30 ஆடு இருக்கு. நல்ல கரும்பொட்டு, பார்க்கவே அம்சமா இருக்குங்க செம்மறியில. ரைட்.
Srinivasan Meena good morning, hi friends, வணக்கம். செல்வம் வணக்கம் அண்ணா, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. பழனிக்குமார் வணக்கம். சர்மிளா அபிஷியல் வணக்கம். செல்வம் முத்து மாடசாமி வணக்கம். வணக்கம் சகோ, வணக்கம் சகோ. சந்தையில இன்னைக்கு கூட்டம் கம்மியாக தான் இருக்கு. விக்னேஷ் அறந்தாங்கி வணக்கம். வாங்கியாச்சா? அறந்தாங்கியிலிருந்து மாரிதுரை வணக்கம். லாலா முத்துராம் வணக்கம். திருவள்ளுவர் ராஜா வணக்கம். வணக்கம் வணக்கம். Game play in the world. தாயாடும் குட்டியும் காமிங்க. சந்தையில இப்பதான் வந்து இறங்கி இருக்கு. சந்தை பஸ் ஸ்டாண்ட் வாசல்ல இருந்து உள்ள வந்திருக்கேன். அப்படியே உள்ள போவோம். இந்த வாசல்ல ஃபுல்லா செம்மறி தான் இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா வந்திருக்கு. ஏன்னா இந்த ஆடி மாசம் வந்துச்சுல வியாபாரங்கள் கொஞ்சம் குறைவா இருக்கும். அதுலயும் இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வர்றதுனால கறிக்கடைகள் அவ்வளவா சிறப்பு இருக்காது. ஆமா, யாருமே குட்டி வாங்குறாப்புல ஐடியாவே கிடையாது. வியாபாரம், ஆமா, வியாபாரம் சரி இருக்காதுன்னு சொல்லி வாங்காம நின்றுட்டு இருக்காங்க. அதை கணக்கு பண்ணி இன்னைக்கு வரத்துகளும் கம்மியா தான் இருக்கும். ஆல் லைவ் வரல சார், வந்துடுவாங்க வந்துடுவாங்க. வெங்கடேசன் வணக்கம். அப்துல் காதர் வணக்கம் சோ, வணக்கம் சோ. ரத்னகுமார் கரூர், ரத்னகுமார் கரூர் வணக்கம். புகழூர் மூங்கில் தட்டி என்ன விலைன்னு கேட்டு சொல்லி செல்வமுத்து மாடசாமி. சந்தை வெறிச்சு தான் இருக்கு. ஏன்னா இந்த இந்த லைன்ல நிறைய குட்டிகள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குட்டிகள்லாம் இல்லை. இது வந்து நம்ம கன்னியாடு ரகத்தை சேர்ந்தது. சாத்தூர், விருதுநகர், கோயில்பட்டி, சிவகாசி இந்த பகுதியில வந்து கன்னியாடு சிறப்பு. எல்லாரும் கன்னி தான் வளர்ப்பாங்க. 3 to 4 மாசம் மயிலம்பாடி குட்டி 6 ரூபாய்க்கு நீங்க வாங்கலாங்க. ஒரு குட்டி ஜோடி 12 ரூபாய்க்கு வாங்கலாம் தாராளமா. சொல்ற விலையில இருந்து கொஞ்சம் குறைச்சு வாங்கலாம். இதெல்லாம் அந்த ரேட்டு தான் இருக்கும், கொஞ்சம் குறைச்சு வாங்கலாம். பொட்டு குட்டி காட்டுங்க, காட்டிடும். அந்த காட்டிட்டேன் பாருங்க. பொட்டு குட்டி இது நல்லா கொம்பு வெளியே வந்திருக்கு, கொஞ்சம் தரத்து குட்டி எல்லா குட்டியுமே. இதெல்லாம் ஒரு 5 மாசம் 6 மாசம் குட்டிகள் இருக்கும். வியாபாரி கடும் கோபத்துல இருப்பாரு.
ஹாய் அப்துல் காதர் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். வீடியோவுக்கு தான் வெயிட்டிங் சகோதரர். ஆரி செல்வன் வணக்கம். மதுரை அப்துல் சுல்தான் மதுரை மாலை வணக்கம். மா சிந்து வணக்கம் வணக்கம் வணக்கம். கொஞ்சம் என்ன விலைக்கு முடிஞ்சது?
14 சொல்லி 12.5
14 சொல்லி 12.5 ஜோடியா?
ஜோடி.
எந்த ஊர் போகுது?
சித்தாநாயக்கம்பட்டி.
எங்க?
சித்தாநாயக்கம்பட்டி.
சித்தாநாயக்கம்பட்டி. நல்லா போட்டு வாங்கியிருக்கீங்க. இது எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் இதெல்லாம்?
ரெண்டு மாத்த குட்டி இருக்கும்.
பால் போட வேண்டாம்ல, இறகடிக்கும்ல.
பால் போட வேண்டாம்.
வியாபாரி சொன்னது என்ன முதல்ல?
15 சொல்லி 14 சொன்னாரு, 12க்கு முடிச்சிட்டோம்.
12.5க்கு. ரெண்டு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா?
ரெண்டு குட்டி தான் வாங்கி.
சரி ரைட். என்னதாங்க? ம் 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 ஏன் என்னாச்சு? ஆமா யூடியூப்ல. எந்த ஊர்? எந்த ஊர்? எட்டயபுரம். 4 மாத கொடியாட்டு குட்டி விலை கிடைக்குமா? 4 மாசம் இந்த இருக்கு பாருங்க. இதெல்லாம் 3.5 to 4 மாசம் இருக்கும். இன்னைக்கு ஜோடி விலை வந்து 6 to 7 கெடா குட்டியா இருந்தா ஒரு குட்டி அவ்வளோ வந்துரும்ல? எவ்வளோ வந்துடும்?
வரும் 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 6-7 ரூபா வரும்.
6-7 ரூபா வந்துடும். நல்ல நல்ல வளப்பான குட்டி, கலர் குட்டிலாம் வந்துடும். அந்த ரேட்டுக்கு வந்துடும். கிடைக்கும். சந்தைக்கு வாங்க, வாங்கிக்கலாம். ஏஜேகே பிள்ளை, கடையநல்லூர், வசந்த், யூசுப். ஏன் லேட் ஆயிட்டுன்னு கேட்குறீங்களா? கொஞ்சம் வெயில் அதிகங்க அங்க. கத்தார்ல இருந்து மியா ப்ரோ 2.0 கத்தார்ல இருந்து வணக்கம். கவி குரூப்ஸ் பார்த்தீங்களா? கத்தார்ல நமக்கு ரசிகர்.
ஆ
வர சொல்லுவோம், வந்தால் தானே வாங்கி கொடுக்க முடியும்.
எங்கள் நம்பரை கொடுங்க, இன்னொரு நம்பரை. நாங்கள் பார்த்துக்குறோம்.
கவி குரூப்ஸ் எது என்ன விலை? இதா
இது கொடியாடு வேணுமா, செம்பிள் போட்டு குட்டி வேணுமா உங்களுக்கு?
குட்டி வேணுங்கிறவங்க நேரில் வாங்க. ஏன்னா இன்னைக்கு பார்த்த குட்டி நாளைக்கு இருக்காது.
ஆமாம்,
இல்ல ஒரு மணி நேரத்துல குட்டி காணாம போயிடும். நல்ல நல்ல குட்டிகள்லாம். அதனால நல்ல குட்டிகள் பார்த்தீங்கன்னா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வந்துருங்க. பல ஊர்ல
கத்தரு கத்தரு வெளிநாடு.
வெள்ளாட்டம் குட்டி என்ன விலை?
Good morning sir, I'm waiting your video. Tirupati Rajan வணக்கம். வெயில் கடும் வெயிலுங்க இன்னைக்கு சந்தைக்குள்ள. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெசேஜ் படிக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமமா இருக்கு. ஜோடி பிரைஸ் சொல்லுங்க, சொல்லிடுவோம். Good morning. தட்டி வந்து 4-5 சைஸ்ல இருக்குங்க, ஒரு தட்டி கிடையாது. என்னென்ன சைஸ் அப்படியே உட்காந்து சொல்லிருங்கண்ணா. என்னென்ன சைஸ்ல எல்லாம் தட்டிகள் இருக்கு?
இது 5க்கு 4 இருக்கு.
5க்கு 4 இருக்கு.
இது 7க்கு 4.
5க்கு 4, 7க்கு 4, 7க்கு 3.5 இதெல்லாம் இருக்கு.
7க்கு 3.5 இருக்கு. எல்லா சைஸும்.
ஒரு 3-4 சைஸ்ல இருக்குண்ணா தட்டி.
ம். என்ன சைஸு கேட்டாங்களோ, என்ன சைஸு கேட்டாலும் ஆர்டர் பண்ணால் கொடுத்துருவோம்.
விலையெல்லாம் ஒரு ஆவரேஜ் விலை. உங்களுக்கு என்ன சைஸு வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆர்டர் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். இப்போ உங்கள் இட அமைப்புக்கு தகுந்தாப்புல, உங்களுக்கு தூக்குறதுக்கு வசதிக்கு ஏற்றாப்புல, இல்லை குட்டிகள் தாவாத அளவுக்கு உயரம் அந்த இதுன்னு கேட்டிங்கன்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. எட்டயபுரம் சந்தையில் வெள்ளி சனி 2 கிழமையிலுமே கொண்டு வந்துடுறாங்க. ஏகப்பட்ட தட்டி கொண்டு வந்துருக்காங்க பாருங்க. ஒரு ஒரு இந்த நார்மலான இந்த தட்டி என்ன விலையிலன்னா கிடக்கு?
இது 600ண்ணே, 4க்கு 7. இது 600.
600 ரூபா இந்த தட்டி. 4க்கு 4க்கு 7, 4 அடி உயரம், 7 அடி நீளம், 600 ரூபா.
7.
வாங்க, வந்தால் வாங்கிட்டு செல்லலாம். ராயல் நைனா வணக்கம். ஜோடி பிரைஸ் சொல்லுங்க. சொல்லிடுவோம். சந்தையை வெறிச்சோடி இருக்குங்க, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கு. சந்தையில ஒரு பரபரப்பு இல்லை, குட்டிகள் இழுப்பு இல்லை, ஆட்கள் வியாபாரம் பேரம் பேசுற ஆட்களை காணோம்.
ஆடு அலர்ஜி, ஆட்டோல ஏத்தணும்னா ஆடு அலர்ஜிங்க.
ரெண்டாவது வந்து உங்களை தேடினே காணுமே.
எப்பா போன் அடிக்கிறீங்களா?
அவன்கிட்ட குட்டி இறக்கிட்டு உடனே வந்தான், உடனே திரும்பி வந்துட்டேன்.
அதுக்கு தாத்தா வந்துட்டாரு.
அவன் அப்படியா வந்து நின்ன கொஞ்சம்.
போட்டாங்க, நானும் கிளம்பாண்டிதான். சரி வாரப்ப பாப்போம்.
ஒண்ணுமே இல்லையா சந்தையில?
அவ்வளோ முடிஞ்சுது.
வாங்க.
பசிக்கு மீட்டிங் எடுக்க போகிறோம்.
ம்
ஒரு 7 மணிக்கு வெண்மணிக்கு வந்துருங்க.
ம் சரி,
வாங்க.
எப்படின்னு பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு.
முக்கியங்க எடுக்க போகிறோம். நான் விஜய் கோயில் அதுக்காக எடுக்கிறோம்.
ம்
விஜயகுமார் வெற்றி ஆகணும். கேட்டால் என்ன நடந்தது அது பணம் வாங்கி வந்தாகணும்.
சரி சரி, ரைட்.
வந்து பார்த்தேன்.
எட்டயபுரம். வந்துடுறேன், live போய்கிட்டு இருக்கு. 4000.
எட்டாயிரம் சார், நான் மெம்பனி சார்.
வந்துடுறேண்ணே, இதில் live போய்கிட்டு இருக்கேன். மக்கள் அன்பு தொல்லை. அண்ணா நாமக்கல், மதுரை, வாடிப்பட்டி இருந்து ஹரி. நம்ம ஊர் பரவாயில்லை போல. உங்க ஊர் எந்த ஊரு? Thank you. Amarnath வணக்கம். சுரேஷ் குவைத்து வணக்கம் சார். குவைத் பிரபு வணக்கம் அண்ணா. தேலூர் ராமநாதபுரம் மாவட்டம். வணக்கம் வணக்கம் வணக்கம். பொட்டுக்குட்டி காமிங்க. பொட்டுக்குட்டியே காணுமே. வியாபாரிகள் எல்லாம் விலை இல்லாம கொஞ்சம் வெறியில இருக்காங்க. விலையெல்லாம் கேட்க முடியாது. கருப்பு கிடாய் விலை சொல்லுங்க. கருப்பு கிடாய் கிலோ 550ல இருந்து 600 தாங்க. குட்டி பிடிக்கணும்னா உயிரிட. குணா விம்லா பாண்டி ஜாவீத் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேட்டிலிருந்து எட்டயபுரம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். குட்டியானை வண்டியில் வாங்க, காலையில சந்திக்கலாம். My Yusuf. Yusuf வாங்க யூசுப், காலையில சந்திக்கலாம். மெதுவா பார்த்து வாங்க. ரைட், மோத்த காட்டுங்க. வணக்கம்
சார் வணக்கம்.
அண்ணா. அண்ணா வாங்க வாங்க வாங்க.
இன்ற நிலைமைக்கு ஆடு வாங்கினேன்.
ஆ ஆ
பூராமே கடுமையான நான் வாங்க போட்டி போட்டியா போட்டி போட்டியா வாங்குனாங்க. ஆனா இனிமேல் வாங்க இன்னைக்கு வந்து அதிகமான விலை.
ஆடே காணுமே.
நான் மதுரை மாவட்டத்திலிருந்து வந்து நான் வந்து என்ன மாவட்டம் வந்திருக்கேன், விருதுநகர் மாவட்டம் வந்திருக்கேன்.
ம்
ஆனா ஆடு வாங்க முடியல.
ம்
ஒருத்தன் ஒருத்தன் கேட்டா போட்டிக்கு போட்டியா போட்டி போட்டியா கேட்கறாங்க. ஆட்டு விலை தீ மதிப்பா போய்கிட்டு இருக்கு.
தீயா இருக்கு.
இது வாங்குவோமா இல்ல வேண்டாமா, வீடு போகுமா போகக்கூடாதா?
வீட்டை நோக்கி போவோமா?
கஷ்டப்பட்டு வந்து நாங்க அங்கிருந்து எவ்வளவு பஸ் காசு போட்டு வர்றோம். நல்லா கட்டிங்களா? வர 300 போக 300.
அதோட அந்த பஸ் காசு, ஆமா பஸ் காசு செலவோட போவோமா அப்படின்னு பாக்கீலோ.
நல்லா கட்டிங்களா? பாத்தீங்களா? இந்த சூழ்நிலை இருக்கு. பேட்டியை போட்டு விடுங்க. எல்லா சாணா
ஆ
போட்டு விடுங்க முதல்ல.
ஓட்டாச்சி, லைவ்ல போய்கிட்டு இருக்கு, காமிக்க முடியாது, லைவ்ல போய்கிட்டு இருக்கு.
காமிங்க பாப்போம்.
நீங்க
என்ன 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 டிவி? என்ன டிவி?
இந்த தமிழர் டிவி
தமிழ் டிவி. டிவி வந்து உங்களோட டிவி தான்.
ப்ரோ செம்மறி பொட்டை ஆடு காமிங்க. இன்னைக்கு ஆடுகள் வரதே ரொம்ப ரொம்ப கம்மி. சந்தையில பாத்தீங்கன்னா வெறிச்சோடி தான் இருக்கும் பாருங்க. ஏன்னா இந்த ஆடி மாசம் வந்து விற்பனை அப்படித்தான் இருக்கும். டோட்டல் விற்பனை அப்படித்தான் இருக்கும். இல்லைன்னா நல்ல இதா இருக்கும். டோட்டல் விற்பனையே அப்படிதான் இருக்கு டோட்டலா. செல்வமுத்து மாடசாமி வணக்கம், நன்றி. கொங்கு குறும்பை, இன்னைக்கு குறும்பையில ஒண்ணும் வரல. தம்பி என்ன விலை?
இதா
வாங்கிட்டே விற்க மாட்டக்கா? 18ஆ வாங்கியிருக்கியா? என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆட்டுக்காக.
ஆட்டுக்காக.
ஆட்டுக்காக. பல்லு எத்தனை பல்லு?
பல் ரெண்டு பல்.
ரெண்டே பல்லு. ஆட்டுக்காக வாங்கியிருக்காங்க. 18ஆ? 18,000. எந்த ஊருக்கு போகுது?
இது மயிலபுரம் கடையங்கிட்ட, கடையங்கிட்ட மயிலபுரம்.
கடையம் கிட்ட மயிலபுரம். Okay, super. கொம்பு குறும்பை, குறும்பை இல்லைங்க, கொஞ்சம் கம்மியாக தான் வருங்க. போன வாரம் வந்துச்சு, இந்த வாரம் காணோம் குறும்பைய. குறும்பை குறும்பை கிடையாது, இதெல்லாம் நாட்டுக்குட்டி தான்.
முன்னாடி தான் தொப்பி வச்சு வச்சு காலம் கிடைச்சாங்க.
ஏன்?
வீடியோல தான் நல்ல குட்டி பாருங்க. சந்தையில விற்கல இன்னைக்கு. 21,000 தான் சொல்லு. சொல்லு பீடியில சொல்லு.
ஆமா, 21,000 சொல்றீங்க.
ஆமா, 21,000 16,000 ரூபாய் தான் கேட்காங்க. விலை இல்லை,
சரிக்கு பாதி பாதியில காக்கா விலை இல்லை.
பாதி பாதி கூட இல்லை, விலை இல்லை, விற்காம தான் போய். நல்லா எடுங்க, அந்த பையன் நல்லா எடுங்க.
எந்த பையனா? இந்த பின்னாடி கட்டமோட்ட சட்ட பையனையா? ஆடு மருத்துவர் கான்டாக்ட் பண்ணி ஆடு வளர்க்கலாமா? நீங்களே வளர்க்கலாம். அனுபவம் தான் மருத்துவர். நீங்க இன்னொரு ஆளுக்கு சம்பளம் கொடுத்து, ஆமா, நம்மளே வளர்த்துடலாங்க. இதெல்லாம் ஒரு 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 10 குட்டி வளர்க்குற வரைக்கும் கொஞ்சம் அனுபவம் கம்மியா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்களே 4 பேத்துக்கு ஐடியா சொல்லிடலாம். மௌனம். இன்னைக்கு எல்லாரும் வியாபாரிகள் பூரா ஏன் பேச மாட்டேங்காங்கன்னா விற்பனை இல்லை. கொண்டு வந்த குட்டிகள் பூரா அப்படியே கிடக்கு. இல்லைன்னா நஷ்டத்துக்கு வந்துருப்பாங்க, குறைஞ்ச லாபம் கிடைச்சிருக்கும். அதனால இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யம் இல்லாம இருக்கு சந்தையில. யாரும் பேரம் பேசல, ஆடை பிடிச்சி இழுத்துட்டு போல, குட்டியை ஏத்தல, விலை வச்சு கேட்கல. அதனால இன்னைக்கு ஸ்லோவா இருக்கு சந்தை. ஞாயிற்றுக்கிழமை கறிக்கடைகள் ஓடாது. இப்போ வாங்கி போட்டீங்கன்னா அடுத்த வாரம் குட்டி மெலிஞ்சு போயிடும். அதனால யாரும் விலை வச்சு வாங்க மாட்டாங்க. ஆர்டர் இருக்காது, கல்யாண வீட்டு ஆர்டர் இருக்காது. அதனால இன்னைக்கு ஸ்லோ தான்.
செம்மறி கிடா குட்டி. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறதே செம்மறி கிடா குட்டி தான். உயிரெடை நீங்க வெயிட் போட்டு இங்க வாங்க முடியாது. ஆனா உயிரெடைக்கு நீங்க வாங்குனீங்கன்னா வளர்ப்பு குட்டி 500 ரூபா தான்.
நான் அவரை வச்சு பேட்டி எடுங்க. வாங்க.
வாங்கண்ணே.
அவர் நத்தத்துல இருந்து வந்திருக்காரு.
ஷேக் முகமது கொங்கு குறும்பை கிடா போன வாரம் வந்துச்சுங்க, இந்த வாரம் வரலங்க. பத்தமடை லெஜண்ட் ஷேக் முகமது.
அவரை திருப்பி ஒரு கேமரா வந்து அவர் அந்த நெல்லி அதிகாரி
அதிகமா கேளுங்க. ஆடு குட்டி ரெண்டும்
இவர் வந்து இப்போ வளர்ப்பு குட்டி வந்து ஒரு 30 குட்டி வாங்கியிருக்காப்புல.
அப்படின்னா
எங்க இருந்து?
பதிட்டார் அப்படின்னா எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்பு குட்டி 30 குட்டி வாங்கியிருக்கு.
30. என்ன 30 வாங்கியிருக்கீங்களே, எண்ணிக்கை அதிகமா இருக்கு.
ஆமா, வளர்க்க போகுது.
வளர்க்கன்னா எத்தனை மாசம் குட்டியா வாங்கியிருக்கீங்க?
ஒரு 4 மாசம் குட்டி வாங்கியிருக்கு.
எல்லாமே செம்மறி தானா?
செம்மறி தான்.
செம்மறி கடா குட்டி. மயிலம்பாடியா பொட்டா?
மயிலம்பாடி.
மயிலம்பாடி கலந்து வாங்கியிருக்கீங்க 30 குட்டி.
மயிலம்பாடி பொட்டு எல்லாமே கலந்து 30 குட்டி.
சரி, இது எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க? எப்படி?
இன்னும் ஒரு 6 மாசம் ஆகும்.
என்ன வளர்ப்பு? பரன் வளர்ப்பா, தர வளர்ப்பா, மேய்ச்சலா?
தர வளர்ப்பு. தர வளர்ப்பு, மேய்ச்சல் முறை தான்.
மேய்ச்சல் தான். மேய்ச்சல்னா கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்றாங்களே எடை கூட.
நம்ம போடுற தீவனத்துல இருக்கு எல்லாமே.
மேய்ச்சல் பிளஸ் கைத்தீவனம்.
கை தீவனம், மேய்ச்சல் ப்ளஸ் கை தீவனம் நல்லா.
போட்டா எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க? தீபாவளிக்கா
அது இன்னும் 6 மாதம் ஆகும். தீபாவளியோ அனுசரிச்சு ஏதாவது நோம்பு அனுசரிச்சு
வந்தால் கையில கொடுத்துடலாம். இன்னைக்கு நடப்பு விலை என்ன, எப்படி இருக்கு?
இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கு.
நார்மலான இன்னைக்கு ஆடி மாசம் விற்பனை இல்லை அப்படிங்கிறாங்க. நல்ல சௌரியமா வாங்கிட்டீங்களான்னு கேட்குறேன்.
இல்லை, ரொம்ப சௌகரியம்லாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு வாங்குற மாதிரி இருந்துச்சு.
வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஜோடி என்ன விலைக்கு வாங்கினீங்க?
ஜோடி 12 ரூபாய்க்கு வாங்கிருக்கேன்.
ஜோடி 12 ரூபா. ஒரு குட்டி 6 ரூபா ரேட்டு வருது. ரைட். கன்சல்ட் பண்ணி ஆடு வளர்க்கலாம். நீங்க முதல்ல எந்த குட்டியை தேர்ந்தெடுக்க போறீங்க? பொட்டை ஆடுகளை தேர்ந்தெடுக்க போறீங்களா, கிடா தேர்ந்தெடுக்க போறீங்களா? அந்த கிடால எத்தனை மாசம் குட்டியா தேர்ந்தெடுக்க போறீங்க? எத்தனை மாசம் வளர்ப்பு? தாயாடுன்னா குறாலா வாங்க போறீங்களா, 2 குட்டியோட வாங்க போறீங்களா, சினையா வாங்க போறீங்களா? இப்படி நீங்களே அதை ஆடு வளர்ப்புங்கிறது மொத்தமா ஆடு வளர்ப்புன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுல ஏகப்பட்ட லேயர், அடுக்கு முறை படிமுறையெல்லாம் இருக்கு. அதுல நீங்க வளர்க்குற ஸ்டேஜ் இருக்கு, விற்கிற ஸ்டேஜ் இருக்கு, எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி தான் அதுல நீங்க பார்க்கணும். நீங்க டாக்டர்கிட்ட என்ன கன்சல்ட் பண்ண போறீங்க? நோய் நொடி இல்லாம வளர்க்குறது தானே உங்களால கன்சல்ட் பண்ண முடியும். ஆனா மார்க்கெட்டிங் இருக்குல்ல, மார்க்கெட்டிங் இருக்கு, ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸிங் இருக்கு. எவ்வளவு நாள் வளர்ப்பு, எவ்வளவு நாள் விற்பனை, எப்படி தீவனம் போடுறது எல்லாமே இருக்கு. நீங்க சைடா ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்றதுல தப்பு இல்லை. ஏன்னா நம்மையும் மீறி சில இதுகள் நடக்கும். அதனால டாக்டரை கன்சல்ட் பண்றதுல தப்பு இல்லை.
Hi sir, how are you? வணக்கம். உங்க நேரத்துக்கு குறும்பை இல்லையே. நீங்க நிறைய நேரம் கேட்டீங்க, குறும்பை இல்லையே, கண்ணில் படவே இல்லையே. வெள்ளாட்டங்குட்டி முனீஸ். இது வந்து எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை சந்தை. இளங்குட்டியே கண்ணில் பார்க்கலங்க, பால்குடி குட்டிலாம் கண்ணில் பார்க்கல. சவுதி முகமது சபாதீன் சவுதியிலிருந்து. வளர்ப்பதற்கு ஏற்ற வகையுடைய குட்டி எந்த வகை குட்டி சரியா இருக்கும்? செம்மறியில பிடிச்சிங்கன்னா 4 மாச குட்டி, வெள்ளாட்டுல பிடிச்சிங்கன்னா 5 மாச குட்டி, அதான் சரியா இருக்கும். சுரேஷ் மைதீன் MYD. வெள்ளிக்கிழமை காலையில 10-11 மணியிலிருந்து அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில. Ammu queen 143 hi bro, hi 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 hi, வணக்கம் வணக்கம் வணக்கம். அன்பு நிறைய உடையோர் மேலோர். குட்டு குட்டி விலை கொஞ்சம் கேளுங்கள். நான் முதல்ல சொன்னேன், எல்லா வியாபாரிகளும் கொஞ்சம் விற்பனை இல்லாம இருக்காங்க, மூஞ்சி மூஞ்ச பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க, அதனால விலை கேட்கறது கொஞ்சம் தயக்கமா இருக்கு, பாவம் இல்லையா? இருந்தாலும் கேட்டு சொல்றேன், யாராட்டும் வாங்கிட்டு போனாங்கன்னா கேட்டு சொல்றேன். இல்லை என் அண்ணன் மாட்டிட்டான். டக்குன்னு மிரட்டிடுறதுன்னு நம்பிக்கை இல்லையா?
அதேதான்.
என்ன விலைக்கு முடிஞ்சது ஜோடி? பாத்தீங்களா? இப்ப கேட்டேன், வேண்டாம் அப்படிங்காங்க, சொல்ல வேண்டாம் அப்படிங்காங்க. தருமபுரி மாவட்டம் கொடியாட்டு உயிர் எடை என்ன விலை? ஆடுன்னா 550 ரூபா வரும். இன்னைக்கு விலை ஆடி மாசம் வந்துட்டுனா அது கூட கிடைக்காது. தீவனம் எது பெஸ்ட்? உங்க லோக்கல்ல என்ன தீவனம் கிடைக்கும், எது விலை மலிவா கிடைக்கும், எது ஆட்டுக்கு தகுந்ததா இருக்கோ அதுதான் பெஸ்ட். விலை கொடுத்து வாங்கி போடுற தீவனம் அதிகமா வாங்கி போட்டா கை நிட்ட வரும். வெள்ளிக்கிழமை சந்தை அடுத்த நாள் காலையில சனிக்கிழமை காலையில வரைக்கும் நடக்கும். ரொம்ப கம்மியா வந்திருக்கு இன்னைக்கு, ரொம்ப ரொம்ப கம்மி. அது GKM அறிவு கத்தார். வணக்கம் sir. Lollipop Subbu happy birthday Anna, please please LET let's bro வணக்கம். ராயல் நைனா ஃப்ரம் குவைத். ஜோடி பிரைஸ் சொல்லுங்க.
ஆடுகள் வரத்தே ரொம்ப கம்மியா இருக்குங்க. பாருங்க, லைவை முடித்துக் கொள்கிறேன். ஆடுகள் வரத்து குறைவாக இருப்பதால் லைவை முடிச்சுக்கிறேன். ஒரு சிறந்த கிடாவோட நம்ம லைவை முடிக்கலாம். நாளை காலை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உறவுகளே, இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
15.
அவங்க எத்தனை குட்டி தேவை?